மதுரையில மேலூர்ன்ற ஊர்ல மீனாட்சிபுரம் பகுதியில நாயக்கர்பட்டின்ற கிராமத்துல இந்த டங்ஸ்டன் சுரங்கம் அமைச்சாங்கன்னா அதை சுத்தி இருக்க கிட்டத்தட்ட ஒன்பது கிராமங்கள் பாதிப்படையும். அந்த அரிட்டாப்பட்டி கிராமத்து பக்கத்துல தான் மதுரை அழகர் கோயில் இருக்கு. அப்படி சுரங்கம் அமைச்சா இருபது அடியில பள்ளம் தோண்டணும். தோன்றப்ப கண்டிப்பா சுற்றுச்சூழல் பாதிப்படையும். அப்படி பள்ளம் தோண்டுனா அரிட்டாப்பட்டி, நாயக்கர்பட்டி, மீனாட்சிபுரம் ஏரியாவே பாதிக்கப்படும். ஃபர்ஸ்ட் சுற்றுச்சூழல் பாதிப்புனா என்னென்ன வரும்னா, அங்க இருக்க நீர்நிலைகள், மலைகள் எல்லாமே பாதிக்கப்படும். அங்க இருபத்தி ரெண்டு ஏரிகளும் இருநூறு சிறு குன்றுகளும் மூன்று தடுப்பணைகளும் இருக்கு. அங்க இருக்க காடுகள்ல மிக அரிதான தேவாங்கு முதலிய பறவைகளும் விலங்குகளும் நிறைய இருக்கு. விவசாயம் நல்லா செழிப்பா நடந்துட்டு இருக்கு. மலைகள்ல கழுகுமலை, தேன்கூடு மலை, ராமாயி மலை, கஞ்சமலை, நாட்டார் மலை, இந்த மாதிரி நிறைய மலைகள் இருக்கு. அங்க சுரங்கம் வந்து யூஸ் பண்ற கெமிக்கல்ஸ்னால கண்டிப்பா இது எல்லாமே பாதிக்கப்படும். மைனிங் பண்றப்ப சல்பேட் எக்ஸ்போஷன் ஒண்ணு தண்ணியில கலப்பாங்க. சோ அதை தண்ணியில கலந்தா தண்ணியோட பிஹெச் லெவல் ரொம்ப கம்மியாயிடும். அப்படி பிஹெச் லெவல் ரொம்ப கம்மியானா அது குடிக்கிற தண்ணியாவே இருக்காது.